அரூர் அருகே மாட்டிறைச்சி வைத்திருந்ததால் அரசு பேருந்தில் இருந்து மூதாட்டி இறக்கிவிடப்பட்ட விவகாரத்தில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டுள்ளனர். தருமபுரி மாவட்டம் நவலை கிராமத்தில் பட்டியல் இனத்தை சேர்ந்த பாஞ்சாலை என்ற மூதாட்டி மாட்டிறைச்சி வியாபாரம் செய்து வருகிறார். இந்நிலையில் வழக்கம் போல மாட்டிறைச்சி வாங்கிக் கொண்டு அரூரிலிருந்து அரசு பேருந்தில் நவலை கிராமத்திற்கு பயணம் செய்து கொண்டிருந்தார். அப்போது மாட்டிறைச்சி வைத்திருந்ததால் மூதாட்டியை மோபிப்பிரிப்பட்டி அருகே நடுவழியில் இறக்கிவிட்டதாக கூறப்படுகிறது. இதனையடுத்து பேருந்து திரும்பி வரும்போது மூதாட்டியின் உறவினர்கள் மற்றும் ஓட்டுநர் மற்றும் நடத்துனருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இது தொடர்பான வீடியோ வெளியான நிலையில் நடத்துனர் ரகு மற்றும் ஓட்டுநர் சசிகுமாரை பணியிடை நீக்கம் செய்து தருமபுரி மண்டல போக்குவரத்து கழகம் உத்தரவிட்டுள்ளது.
நேற்றுன்ற பேட்டுக்கு அங்கேருந்து வந்து நடுக்காட்டில் ஏங்க இறக்கி விட்றீங்களா நியாயமா? ஏம்மா என்ன நியாயத்தை என்ன கேட்குற? நீ நியாயம் கேட்கக்கூடாது, நீ மாட்டுக்கறி வச்சுன்னுக்கிற இல்லை நீ இறக்கு அப்படின்றாரு. காலையிலலாம் விட்றேன், 30 ரூபா கொடுக்குறேன். டீப்பனிக்கு 15 ரூபாய், எனக்கு 15 ரூபாய். இதை வச்சுக்கங்க. என்னை தென்பான்காரரை பார்த்துன்னு என்னை பார்த்து 40 பேருங்கிறாங்க. அவங்க என்னை பார்த்துன்னு பாவரப்பாங்க. நான் போகணுங்க. அதெல்லாம் முடியாது, நீ இறங்கம்மா, இறங்கி தான் ஆகணும், என்ன பண்ணுவே இது பண்ணிக்க அப்படின்னாரு. சரி இந்த காலில் குமிஞ்சு விழுறேன், காலை தூக்குறாரு அடி. அப்புறமே என்னால் ஒன்றுமே முடியல, காற்று வேற, தலையெல்லாம் சுற்றுது, வெகுலு, எவத்தையும் போகிறதுக்கு நீ உக்காரத்துக்கு முடியல, தண்ணி வேற இல்லை. அப்படியே ஒரு தீராகி போய் உக்காந்துருந்தேன்.